வணக்கம் செவ்வணக்கம்
வணக்கம் வணக்கம்
செவ்வணக்கம் செவ்வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்
நக்சல்பாரி புரட்சியாளர்
முதுபெரும் தோழர்
முது பெரும் தோழர்
சம்பத்துக்கு செவ்வணக்கம் செவ்வணக்கம் செவ்வணக்கம்
சம்பத்துக்கு செவ்வணக்கம் செவ்வணக்கம் செவ்வணக்கம்.
நக்சல்பாரி தோழர்
நக்சல்பாரி தோழர்
நக்சல்பாரி புரட்சியாளர்
நக்சல்பாரி புரட்சியாளர்
முதுபெரும் தோழர்
முது பெரும் தோழர்
தோழர் சம்பத்துக்கு
தோழர் சம்பத்துக்கு
செவ்வணக்கம் செவ்வணக்கம்
செவ்வணக்கம் செவ்வணக்கம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக
பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக
பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக
பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக
வாழ்நாளை அர்ப்பணித்த
வாழ்நாளை அர்ப்பணித்த
வாழ்நாளை அர்ப்பணித்த
வாழ்நாளை அர்ப்பணித்த
தியாகிகளே தியாகிகளே
தியாகிகளே தியாகிகளே
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்.
உங்கள் தியாகத்தை
உங்கள் தியாகத்தை
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம்.
அணைய விடோம் அணைய விடோம்
அணைய விடோம் அணைய விடோம்
அணைய விடோம் அணைய விடோம்
அணைய விடோம் அணைய விடோம்.
கம்யூனிஸ்ட செஞ்சுடரை
கம்யூனிச செஞ்சுடரை
கம்யூனிஸ்ட செஞ்சுடரை
கம்யூனிச செஞ்சுடரை
அணைய விடோம் அணைய விடோம்
அணைய விடோம் அணைய விடோம்.
தாழ விடோம் தாழ விடோம்
தாழ விடோம் தாழ விடோம்.
உழைப்பாளர் உதிரத்தால்
உழைப்பாளர் உதிரத்தால்
உதிர்த்தெழுந்த செங்கொடியை
உதிர்த்தெழுந்த செங்கொடியை
தாழ விடோம் தாழ விடோம்
தாழ விடோம் தாழ விடோம்.
உழைப்பாளர் உதிரத்தால்
உழைப்பாளர் உதிரத்தால்
உதிர்த்தெழுந்த செங்கொடியை
உதிர்த்தெழுந்த செங்கொடியை
தாழ விடோம் தாழ விடோம்
தாழ விடோம் தாழ விடோம்.
சிறை இழிப்போம் சிறை இழிப்போம்
சிறை கிழிப்போம் சிறை கிழிப்போம்.
அராஜக வாதத்தையும்
அராஜக வாதத்தையும்
தலைப்பு வாதத்தையும்
தலைப்பு வாதத்தையும்
சிறை இழிப்போம் சிறை இழிப்போம்
சிறை கிழிப்போம் சிறை கிழிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம் உயர்த்தி பிடிப்போம்
உயர்த்தி பிடிப்போம் உயர்த்தி பிடிப்போம்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
உயர்த்தி பிடிப்போம் உயர்த்தி பிடிப்போம்
உயர்த்தி பிடிப்போம் உயர்த்தி பிடிப்போம்.
வேண்டாம் பிஜேபி
வேண்டாம் பிஜேபி
வேண்டும் ஜனநாயகம்
வேண்டும் ஜனநாயகம்.
வேண்டாம் பிஜேபி
வேண்டாம் பிஜேபி
வேண்டும் ஜனநாயகம்
வேண்டும் ஜனநாயகம்.
முறியடிப்போம் முறியடிப்போம்
முறியடிப்போம் முறியடிப்போம்.
R S S B J P
R S S B J P
Ambani அதானி,
அம்பானி, அதானி
பாசிசத்தை முறியடிப்போம்.
பாசிசத்தை முறியடிப்போம்.
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
பாசிச எதிர்ப்பு,
பாசிச எதிர்ப்பு
ஜனநாயக குடியரசை,
ஜனநாயக குடியரசை
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
செவ் வணக்கம், செவ் வணக்கம்.
செவ் வணக்கம், செவ் வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்,
நக்சல்பாரி புரட்சியாளர்,
புது பெரும் தோழர்,
புது பெரும் தோழர்
சம்பத்துக்கு செவ்வணக்கம்,
சம்பத்துக்கு செவ்வணக்கம்,
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்,
நக்சல்பாரி புரட்சியாளர்
முதுபெரும் தோழர் சம்பத்துக்கு
புது தோழர் சம்பத்திற்கு
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்,
நக்சல்பாரி புரட்சியாளர்
முதும் பெரும் தோழர் சம்பத்துக்கு
முதுபெரும் பெரும் தோழர் சம்பத்திற்கு செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
செவ்வணக்கம், செவ்வணக்கம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை,
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பாட்டாளி வர்க்க பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக
பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக வாழ்நாளை அர்ப்பணித்த
வாழ்நாளை அர்ப்பணித்த தியாகிகளுக்கு தியாகிகளே, தியாகிகளே,
தியாகிகளே, தியாகிகளே,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
உங்கள் தியாகத்தை மறக்க மாட்டோம்.
உங்கள் தியாகத்தை மறக்க மாட்டோம்.
அணையவிடே, அணையவிடே.
அணையவிடே, அணையவிடே.
கம்யூனிஸ்ட செஞ்சுடரை
கம்யூனிஸ்ட் செங்கடலை
அணையவிடோம், அணையவிடோம்.
அணையவிடோம், அணையவிடோம்.
தாழவிடோம், தாழவிடோம்.
தாழவிடோம், தாழவிடோம்.
உழைப்பாளர் உதிரத்தால்
உழைப்பாளர் உதிரத்தால்
உதித்தெழுந்த செங்கொடியை
உதித்தெழுந்த செங்கொடியை
தாழவிடோம், தாழவிடோம்.
தாழவிடோம், தாழவிடோம்.
திரை கிழிப்போம், திரை கிழிப்போம்.
திரை கிழிப்போம், திரை கிழிப்போம்.
அராஜகவாதத்தையும் கலப்பு வாதத்தையும் திரை கிழிப்போம்.
அராஜகவாதத்தையும் கலப்புவாதத்தையும் திரை கிழிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மார்க்சிய லெனினிய
மார்க்சிய லெனினிய
மாவோ சிந்தனையை உயர்த்தி பிடிப்போம்.
மாவோ சிந்தனையை உயர்த்தி பிடிப்போம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
பிஜேபி வேண்டாம்.
பிஜேபி வேண்டாம்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
ஜனநாயகம் வேண்டும்.
ஜனநாயகம் வேண்டும்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
ஆர் எஸ் எஸ் பிஜேபியை அம்பானி, அதானி, பாசிசத்தை முறியடிப்போம்.
ஆர் எஸ் எஸ் பிஜேபியை அம்பானி, அதானி பாசிசத்தை முறியடிப்போம்.
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை
பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம். செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்,
நக்சல்பாரி புரட்சியாளர் முதுபெரும் தோழர் சம்பத் அவர்களுக்கு செவ்வணக்கம்.
முதும் பெரும் தோழர் சம்பத் அவர்களுக்கு செவ்வணக்கம். சம்பத் அவர்களுக்கு செவ்வணக்கம்.
சம்பத் அவர்களுக்கு செவ்வணக்கம்.